தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் அன்னை காவேரி திருவிழா பதினைந்தாம் ஆண்டு காவேரி விழிப்புணர்வு துலா தீர்த்த ரத யாத்திரை தலைக்காவேரி முதல் பூம்புகார் வரையில் வருடந்தோறும் நடைபெறுவது போல இந்த ஆண்டும் நடைபெற்றது. கடந்த இருபத்தி நாலாம் தேதி கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி பதினைந்தாம் ஆண்டு காவேரி விழிப்புணர்வு துலா தீர்த்த யாத்திரையை முன்னிட்டு குடகுமலை தலைக்காவேரியில் துவங்கி வருகின்ற பதினாறாம் தேதி பூம்புகாரில் நிறைவடைகிறது துலா யாத்திரை. இந்த துலா யாத்திரையை முன்னிட்டு காவேரி அன்னைக்கு திருவையாறில் புஷ்பமண்டப படித்துறையில் அபிஷேக ஆராத்தி நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் திருவையாறு புஷ்பமண்டப படித்துறையில் திரு கைலாய பரம்பரை தர்ம ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவர்களினுடைய ஆசீர்வாதத்துடனும் அருளாசி அருளாசியுடனும் நடைபெறுவதை ஒற்றி காவேரி ரத யாத்திரை துலா தீர்த்த ரத யாத்திரை ஊர்வலமாக வந்ததை திருவையாறில் உள்ள விழா ஒருங்கிணைப்பாளர்கள் வரவேற்றனர். பிறகு காவேரி அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம், பால், தேன், தயிர், சந்தனம், மஞ்சள் போன்ற அபிஷேக சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று அர்ச்சனை, மகா தீபாராதனையும் நடைபெற்றன. இந்த தீபாராதனையில் ஏராளமான பக்தர்கள், அகில பாரதிய சன்னியாசிகளின் சங்கம், அன்னை காவேரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை மற்றும் திருவையாறு அன்னை காவேரி பௌர்ணமி வழிபாட்டு குழு இணைந்து நடத்தினார்கள். வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த துலா யாத்திரையின் மூலமாக காவேரி வற்றாத ஜீவநதியாகவும் விளங்க வேண்டும். காவேரி ஒட்டி உள்ள ஊர்களும் விவசாயிகளும் உலக அளவிலும் நன்மை பெற வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், காவேரி தூய்மையை பாதுகாத்தல் வேண்டும் போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை விழிப்புணர்வை ஏற்படுத்தி ரத யாத்திரையாவது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நான் வருகின்ற பதினாறாம் தேதி பூம்புகாரிலேயே காவேரி அன்னைக்கு மகா அபிஷேகம் ஆராத்தி நடைபெற்று முடிவடைகிறது.
இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காவேரியிலேயே தீபாரதனையை காண்பித்தும் அகல் விளக்குகளில் சூடத்தை ஏற்றியும் காவேரி அன்னையை வழிபட்டு சென்றார்கள்.
காதலார் கூப்புவார் மங்கை புழிர்கோன் பொழித்த புகழிருகோன் கடல் போற்றி ஆழும் திசைகள் விதத்தில் அனூர திருத்தார் போற்றி போற்றி. மன்னோ காவேரி சூழ்ந்திரு பலம் துளி வானனை வாயார ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே மருந்தினதம் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து கேட்டு உகந்தவர்.
திருவையாறா போற்ற மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வேத விற்பனர்கள் எல்லாம் சிறப்பாக இங்கே வருகை புரிந்திருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. வேதம் நான்கில் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. நமசிவாயவே ஞானமும் கல்வியும் நமசிவாயவே நான் அறிவிக்கையும் நமசிவாயவே நான் அவிர்ந்தேத்துமே நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. ஆகவே வேதமாக இருக்கிறான் இறைவன். அதனால்தான் வேதத்தின் ரூபமாக இருக்கிறான். வேத நம்முடைய காவிரி அன்னைக்கு முன்பாக நாம காவிரியால் பல்வகை வளமும் நலமும் பெற்று நாம் வாழ்கிறோம். அதற்காக நன்றி கடன் செலுத்துகிறோம். இது அதுதான் உண்மை. பொண்ணு மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை எம் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பழிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்ன வைக வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமோ என்ற அருமையான சிந்தனைப்படி நாமெல்லாம் இங்கே பாடுவோம். ஏனென்று சொன்னால் அவர் யோகம், யோகத்திற்கு நாம் முதல்.
எங்கே போவேன் ஆயிடினோ அங்கே வந்து மனத்தீராய் சங்கை ஒன்றோ இன்றிய தலைநாள் கடைநாள் ஒக்கவே கங்கை சடையானே கலைமான் மறியும் கணல் வலுவோம் தங்கும் திரை காவிரி கோட்டத்து அடிகளோ ஐயாறுடைய அடிகளோ குணம் ஒன்றில்லே குறிப்பிலே ஓடி எங்கோ உணர்கில்லே உம்மை தொண்டன் ஊரானே காண்கில்லே திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ ஐயாறுடைய அடிகளோ.
ஐயாரே ஐயாரே என்பீராகில் அல்லல் தீர்ந்து அமர் உலகம் ஆளலாமே என்பது அமுத மொழி. ஆகவே ஊர் பெயரை சொல்லுங்கள். ஏனென்றால் அங்கே அருமையாக இருப்பவர் அறம் வளர்த்த நாயகி உடனுறைகின்ற ஐயாற்றம் பெருமான். முப்பத்தி ரெண்டு அறங்கள் கழித்து கலந்ததோர் காதற் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோவில் செந்தேன் தெளித்து அமரர்கள் சூடியிருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயா.
வானை காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்த்தடை மொழி தேவி பாகம்மாயினான். வானை காவில் தேவி பாகம்மாயினான். ஆனை காதை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள்.
உணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கழகங்கள் பகை கடந்தாட்சி நடக்கையார் மரத்திற்கும் அகுதே துணை. ஏழூர் தலங்களிலே முதன்மை தலமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயாறு ஐயாரே ஐயா சோற்றுத்துறை சோற்றுத்துறை என்பீராயின் துயர் நீங்கி தூநெறிகள் வேதுகுடி வேதுகுடி என்பீராயின் வல்வினைகள் பழம் பழம் என்பீராயின் பயின்றெழுந்த வினை பார்த்தலாமே. இப்படி ஏழூர் வழக்கை அருமையாக சொல்லக்கூடிய நம்முடைய அப்பர் பெருமான் மிக இனிமையாக நெய்த்தானம் நெய்த்தானம் எம்பீராயின் நிலாவா புலாதானம் நீக்கலாமே. இவைகளெல்லாம் நாங்கள் எல்லாம் படிப்பதற்கு கேட்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் முன்னம் வையத்து நீர்குடி நல்வினை பயனிலை முழுமணி தரளங்கள் பாம்பு சுற்றி அந்திப்பிறையணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே என்ற அமுத தமிழை நாம் சொல்லுகிறோம். ஆகவே
சிந்திப்ப சிந்திப்பவர்க்கு சிறந்து சிந்தே முந்திப்பாரன் அடித்தலமே. அந்தி பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமே. இழித்தன என் கூற்றை உதைத்தன. போற்றவர்க்காய் கிழித்தன பன வீழ்பன மிக்க அன்போடு அழுவார்க்கு அமுதங்கள் காண்க ஐயன் ஐயாறன் அடித்தலமே. ஐயாறன் அடித்தலமே. ஐயாறன் அடித்தலமே. முன் நின்ற இப்பத்தரை கோதில் சென்றேன் தெளித்து சுவை அமுதூட்டி அமரர்கள் சோழிருப்பளித்து பெறும் ஐயாறன் அடித்தலமே. ஐயாறன் ஐயாறன் அடித்தலமே. மலையார் மடந்தை மணத்தன பா பொலம் புண்டரீக புதுமலர் போழ்வன கொட்டியன்பார் புலம்பும் பொழுதும் புணர் துணையாவன புனனையாரன் அடித்தலமே. ஐயாறன் அடித்தலமே. மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலம் தீயினும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் சென்றேன் தெளித்து சுவை அமர்வூட்டி அமரர்கள் சூழிருப்பு அளித்து பெரும் செல்வம் ஐயா நடித்தலமே. மூசை ஒளினாய் நின்றாய் நீயே, வாச மலர் எல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாரடி என்மேல் வை.
நின்றாய் நின்றாய் போற்றி. நீராமே ஆரம்பி ஓவாத சத்தத்து ஒளியே
ஒளியே போற்றி. ஆற்றாய் எங்கே அமர்ந்தாய் போற்றி. அரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
பிச்சார வேயோனி உகந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
வச்சார நன்று வயந்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்சார் குணம் கொண்டும் எய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சார நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
षोडशरामरक्षणां करिष्ये नमः। ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கணாதிபாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதியட்சாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமः. நானாவித பரிமள பத்ர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி நமः. ஓம் ஸ்ரீ காவேரி தேவதாய நமः. அர்ச்சனாயாம் கரிஷ்யே நமः. ஓம் லோபாமுத்ரையே போற்றி. ஓம் அகத்திய பத்னியே போற்றி. ஓம் கபீர ராஜரிஷி மகளே போற்றி. ஓம் பிரம்ம மானச புத்திரியே போற்றி. ஓம் சுத்த மாயா சக்தியே போற்றி. ஓம் ஆன்மீக தலைவியே போற்றி. ஓம் பொன்னியே போற்றி. ஓம் புண்ணிய தீர்த்தமே போற்றி. ஓம் தேஜோவதியே போற்றி. ஓம் சத்யாச்சல வாசினியே போற்றி. பாவங்களை போக்குபவளே போற்றி. விரும்பியவற்றை அருள்பவளே போற்றி. ஓம் வீடு பேறு அளிப்பவளே போற்றி. அகத்திய கமண்டல வாசினியே போற்றி. ஓம் கும்பமணி பத்னியே போற்றி. ஓம் சௌந்தரியே போற்றி. ஓம் ஸ்ரீ காவேரி தேவதாய நமः. அர்ச்சனாயாம் சமர்ப்பயாமி. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி நமः. ஓம் யதக்ஷரம் பதம் ரக்ஷம் மாத்ராஹீனம் ச யத்பவேத் தத்சர்வம் சம்யதாம் தேவி பிரசீத பரமேஸ்வரி. கரச்சரணகிருதம் வா காயஜம் கர்மஜம் வா சிரவணநயனஜம் வா மானசம் வா அபராதம் விகிதமவீதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ. ஜெய ஜெய கருணாம்பிகே ஸ்ரீ மகாதேவி மாதா. ஓம்
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
அம்மா அன்னையே காவேரி அன்னை
ஆரூரமர்ந்த அரசே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
அன்னையே காவேரி அம்மா.
அன்னையே காவேரி கணபதி அருளால் தரணியில் வந்தார் அன்னையே காவேரி அம்மா அன்னையே காவேரி. உலகினில் தோன்றி பூமியில் கலந்து கடலினில் கலந்தாயே அம்மா கடலினில் கலந்தாயே. மாதர்கள் வணங்கிட வளம் பல தருவார் அன்னையே காவேரி அம்மா அன்னையே காவேரி. ஜெய் காவேரி மாதா கி ஜெய், காவேரி மாதா கி ஜெய், காவேரி மாதா கி.
ஜெய.
செம்பு மூணு செம்பு எடுத்துட்டு வந்து மூணு செம்பு நமது.
படித்துறை குணசுந்தரன் குணசுந்தரம் அவர்கள் ஆரத்தி ஆரம்பிக்க போகிறது. படித்துறைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். சுந்தரேசன் குரு சுந்தரேசன் குருக்கள் ஐயா படித்துறைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஹரி ஓம் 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 ஹரி ஓம் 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 ஹரி ஓம் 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 ஹரி ஓம் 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 ஹரி ஓம் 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 ஓம்
மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆங்காங்கிருப்பவர்கள் எல்லாம் விரைவாக வருகை புரிந்து திருநீரை எடுத்துக்கொண்டு நெற்றியிலே சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவர்
ஓம் ஓம் ஹரி ஓம் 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 ஹரி ஓம்.
சிவகதிதானே.
ஹரி ஓம். நைவேத்தியம் சமர்ப்பணம் போடுங்க சாமி, போடுங்க சாமி, பண்ணலாம். கொடுத்துங்க சாமி.
அன்னையே காவேரி, அம்மா அன்னையே காவேரி, குடகினில் தவழ்ந்து பூமியில் தவழ்ந்து கடலில் கலந்தாயே, நாங்களும் உன்னை வணங்கிட வந்தோம், பாவங்கள் தீர்ப்பாயே அம்மா, பாவங்கள் தீர்ப்பாயே. உந்தன் கருணையில் புனித தலங்கள் தோன்றி வளர்ந்தனவே அம்மா, தோன்றி வளர்ந்தனவே. பக்தியும் தவமும் பெருகி வளர்ந்திட அருளினை தந்தாயே. ஜெய ஜெய காவேரி அம்மா அன்னையே காவேரி, அன்பினால் உனக்கு ஆரத்தி செய்தோம் அன்னையே காவேரி அம்மா அன்னையே காவேரி. மாலையில் உனக்கு ஆரத்தி செய்தோம் வளம் பெற அருள்வாயே அம்மா, வளம் பெற அருள்வாயே. உன்னை வணங்கிட
அன்பினால் உனக்கு ஆரத்தி செய்தோம் அன்னைய காவேரி அம்மா அன்னைய காவேரி. ஜெய் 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 ஜெய ஜெய மாதா காவேரி மாதா.
வெற்றி வெற்றி காவேரிக்கு வெற்றி, வழிபாடு வந்திருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி.
ஜெய ஜெய மாதா காவேரி மாதா. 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 ஜெய ஜெய மாதா. ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகரி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் முத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். அந்த பேக் எடுங்க. Thank you. ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ காவேரி பிரச்சோதயாத். ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி. ஓம் லோபாமுத்ராய வித்மஹே அகஸ்திய பத்னி ச தீமஹி தன்னோ.